Hi friends, welcome to Sandhya cooking channel. நம்ம Sandhya cooking channel மூலியமா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எந்த கப்பால வந்து நீங்க அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பால எல்லா பொருட்களையும் நம்ம அளந்து எடுத்துக்கலாங்க. நான் இந்த கப்பால வந்து நான் அளந்து எடுத்துக்க போறேன். இதே கப்பால ரெண்டு கப்பாலுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. இன்னொரு கப்பாலையும் நம்ம சேர்த்துக்கிறேங்க. மொத்தம் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்ப நம்ம மேல் மாவு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சுங்க. இப்ப இது கூடவே நம்ம மாவு நல்லா சாஃப்டா வர்றதுக்காக கொஞ்சமா ஆயில் சேர்த்துக்கலாங்க. இந்த குழிக்கரண்டி அளவு நம்ம ஒழி குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்ப இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும் கொடுத்துக்கலாங்க. இந்த மாவுல உப்பு எண்ணெய் நல்லா வந்து கலந்து வர்ற வரைக்கும் ஒரு டூ மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி கையால பிசைஞ்சு கொடுத்துக்குங்க. அப்போதான் மேல் மாவும் நல்லா ஒரு கிறிஸ்பியா வருங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி செய்துக்கிறோம். பாருங்க, நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியை விட கொஞ்சம் வந்து கெட்டியான பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதிகமான தண்ணி வந்து நம்ம ஃபர்ஸ்ட்ல சேர்த்துடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த திக்னஸ்க்கு தான் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் இலக்கமா இருந்ததுன்னா ஸ்டஃபிங் வந்து கரெக்டா வந்து அந்த கிறிஸ்பியா வராதுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கெட்டியமா இருக்கணும். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுக்கு ஒரு ஸ்டஃபிங் ஒண்ணு நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்ப ஸ்டஃபிங் ரெடி பண்றதுக்காக ஒரு கடாய் ஒண்ணு வச்சுக்கிட்டுங்க. இப்ப அதே குழிக்கரண்டியால நம்ம மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும்.
பாருங்க, நெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் முந்திரி பருப்பு கட் பண்ணி வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். லைட்டா வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும். இப்ப அதுக்குள்ளார நான் வந்து எந்த கப்பால நாம மைதா அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து ஜார்ல போட்டு அடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேங்க, சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு அந்த ஈரப்பதம் போற வரைக்கும் நம்ம இதை வதக்கி விட்டுடலாம். பாருங்க, நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் எந்த கப்பால நாம அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம ரவை எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கரெக்டா நான் சொன்ன அளவுகளோட நீங்க செய்து பாருங்க, கரெக்டா வரும். இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது ஏற்கனவே வறுத்த ரவை தாங்க, இருந்தாலும் நம்ம ஸ்டஃபிங்கோட இந்த தேங்காய் துருவலோட எல்லாம் வந்து ஒட்டி வர்றதுக்காக இது கூட நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு நான் வந்து சுகர் எடுத்துக்கிறேங்க. நீங்க மிக்சி ஜார்ல போட்டு அடிச்சு கூட எடுத்துக்கலாம். நான் இது கூடவே வந்து நான் கிளறி கொடுத்துக்கிறேன். பாருங்க, நமக்கு ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பாருங்க, இப்ப நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சிட்டோம். அதுக்கு ஒரு ஸ்டஃபிங். இப்போ வந்து நம்ம மாவு வந்து நல்லா இது போல நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சின்ன சின்ன துண்டுகளா வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இது போல எடுத்துக்கிட்டு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ கொஞ்சமா வந்து மாவு வந்து கீழே தெளிச்சுக்கலாங்க. நான் மைதா மாவு தெளிச்சுக்கிறேன். இப்போ ரொட்டி கட்டையால இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். நல்லா வந்து மெல்லசமா திரட்டி எடுத்துக்குங்க. அப்பதான் நல்லா கிறிஸ்பியா வரும் நமக்கு சோமாசு. பாருங்க, இது போல வந்து சோமாஸ் செய்யறதுக்காகவே வந்து அச்சு இருக்குங்க. இப்போ இது கொஞ்சமா வந்து நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ஒட்டி வராம இருக்கிறதுக்காக. இப்ப நம்ம திரட்டி வச்சிருக்க மாவு வந்து இதோட நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்ப நம்ம இந்த ஓரங்கள் பார்த்து தண்ணி வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுடணும். அப்பதான் வந்து பிரிஞ்சு வராம வரும். பாருங்க, இது சுத்தீரியும் வந்து நீங்க தண்ணி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. லேசா வந்து அப்ளை பண்ணிட்டாவே கரெக்டா தான் இருக்கும். இப்ப நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த சுத்தியும் இருக்கிற மாவு வந்து நம்ம எடுத்துடலாங்க. நல்லா வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து நீங்க எடுத்துக்குங்க. இப்ப நம்ம எடுத்துடலாம். பாருங்க, சூப்பரா வந்து பிரிஞ்சு வந்துடுச்சு. இதே போல நம்ம எல்லா மாவுகளையும் சேர்த்து எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல நம்ம சோமாஸ் வந்து செய்து எடுத்துக்கிட்டோம். இப்ப எண்ணெயில வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க சோமாஸ் பீஸுகளை நம்ம சேர்த்துடலாம்.
மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்குங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால மீடியமான ஃப்ளேம்ல வச்சு போட்டு எடுத்துக்கலாம். போட்ட உடனே வந்து நம்ம திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, ஒவ்வொரு பீஸுகளா நம்ம திருப்பி விட்டுடலாம். லைட்டா வந்து திருப்பி விட்டுக்குங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். திரும்பவும் இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஒன் டைம் வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்குங்க. அப்பதான் ரெண்டு பக்கமும் நல்லாவே வெந்து வரும். பாருங்க, நல்லாவே வந்து ஃப்ரீ ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். பாருங்க, நம்ம எல்லா பீஸுகளையும் எடுத்துட்டோம். பாருங்க, ரொம்ப கிறிஸ்பியான சோமாஸ் வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோங்க. ஈஸியான மெத்தட்ல வந்து எப்படி குயிக்கா செய்யுதுன்ட்டு நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு சோமாஸ் ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணிருக்கேங்க. அது வந்து வேற மெத்தட்ல வந்து நான் செய்து காமிச்சிருக்கேன். இது வேற மெத்தட்ல செய்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.